அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இலக்கோஸ் வந்து ஒரு ஒரு பெரிய கோஸ் ஒன்று எடுத்துருக்கோம். கொஞ்சம் ஒரு ரெண்டு கேஜி அளவுக்கு வரும். வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுங்க. கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு கூட்டு செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. ஒரு இலக்கோஸ் கட் பண்ணி எடுத்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி, துவரம் பருப்பு ஒரு கால் கிலோ, உப்பு, மிளகாய், இதை மட்டும் நல்லா போட்டு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டில் பாருங்கள், பருப்பு, பச்சை மிளகாய், உப்பு, தக்காளி போட்டாச்சு. அடுத்து இந்த இலக்கோஸ் முட்டைக்கோஸ் போட்டுடலாம். இலக்கோஸ் போட்டாச்சுங்க. தண்ணி வந்து தேவையான அளவு நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு மூணு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ குக்கர் மூடி போட்டாச்சுங்க. ஒரு மூணு விசில் வந்தால் க்ளீனாக வெந்துடும். அப்படியே தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ எடுத்துடலாம். இப்போது இலைக்கோஸ், முட்டைக்கோஸ். ஓகே, இந்த முட்டைக்கோஸ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். இப்போ தேவையான பொருள் பாருங்கள், கூட்டு தான் செய்ய போகிறோம். இடித்த பூண்டு, கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், கடுகு கலப்பு, கொத்தமல்லி, இவ்வளோ தாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகுது. எண்ணெய் சூடாகணும்னு கடுகு போட்டு க்ளீனாக தாளிச்சிடலாம். கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இடித்த பூண்டு பூண்டு போட்டு நல்லா அந்த பூண்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த ஃப்ரை சூப்பராக இருந்துச்சு. அந்த பூண்டு போட்டோடனே ஒரு மணமாக சூப்பராக வாசனை கம கமன்னு வந்துட்டு இருக்கு. வெங்காயம் போட்டுடலாம். நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து கொத்தமல்லி போட்டுடலாம். போட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம முட்டைக்கோசை வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். அப்படியே இதில் ஊற்றிடலாம். ஓகேங்களா? இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சுங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அது வேக வச்சு வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோ தாங்க வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த முட்டைக்கோசை வந்து நல்லா வேக வச்சாச்சு. மூணு விசில் வேக வச்சு தான் வச்சுருக்கோம். இப்போ அப்படியே நல்லா கலரிக்குங்க. தண்ணி இதே போதுமாக டிக்காக இருக்குது, பரவாயில்ல. தண்ணி தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதே போதும். இப்போ நம்ம மிளகாத்தூள்லாம் போடலாம், வெறும் பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா அது கலரிட்டு உப்பு காரம் கரெக்டாக தான் செக் பண்ணிங்க. தக்காளி போட்டிருக்கோம், புளிப்பு அதே போதுமாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, சூப்பராக அருமையாக வந்திருக்கு.
இப்போ வந்து இதை உப்பு காரம் செக் பண்ணிடலாம். பாருங்கள், முட்டைக்கோசு சூப்பராக வந்து ஒரு கூட்டு ரெடி பண்ணிட்டோம். அருமையாக சூப்பராக நல்லாயிருக்கு. டேஸ்ட்டாக பண்ணிட்டுக்கிறோம். இப்போ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கூட கொஞ்சம் போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் தான் ஒரு ஒரு மூடி எடுத்துக்கலாம். தேங்காய் லாஸ்ட்டாக நீங்கள் தேங்காய் ஒரு மூடி சேர்த்துக்கலாம். தேவையில்லைன்னா தே சேர்க்க தேவையில்லை, உங்கள் இஷ்டம் தான். ஒரு மூடி தேங்காய் துருவிடலாம், துருவி போட்டுடலாம். ஓகேங்களா? இந்த தேங்காய் போட்டு சாப்பிடும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போட்டாச்சுங்க, தேங்காய் கூட போட்டாச்சு. அப்படியே ஒரு கல கலக்கி விட்டு பாருங்கள், தேங்காய் சூப்பராக போட்டாச்சு. அப்படியே நல்லா கலக்கி கலக்கிட்டு உப்பு காரம் அப்படியே நல்லா கலக்கி விட்டு அப்படியே இறக்கிடலாங்க. இவ்வளோ தாங்க. இதே போல் நீங்களும் முட்டைக்கோசு இருந்தால் செஞ்சு பாருங்கள். இந்த முட்டைக்கோசுலேயும் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இந்த முட்டைக்கோசுலேயும் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இதில் என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் இப்போ. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட் அருமையாக செய்தாச்சுங்க. இந்த முட்டைக்கோசில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நன்மை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் இப்போது. முட்டைக்கோஸ் வைட்டமின் சி, வைட்டமின் கே, நார்ச்சத்து மற்றும் பல ஆக்சிஜன் போன்ற ஆக்சிஜன் போன்ற ஆக்சிஜன் மாற்றங்கள் உள்ள உள்ள அவை இதய ஆரோக்கியம், செரிமானம் மற்றும் நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மண்டலத்தை மேம்படுத்த உதவ உதவுகின்றன. மேலும் சில ஆய்வுகள் முட்டைக்கோஸ் வீக்கத்தை குறைக்கவும் வீக்கத்தை குறைக்கவும் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது என்று கூறுகிறார்கள் கூறுகின்றனர். முட்டைக்கோ முட்டைக்கோசில் உள்ள சில முக்கிய நன்மைகள் இங்கே. இதய ஆரோக்கியம். முட்டைக்கோசில் உள்ள நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் ஆக்சிஜன் போன்ற இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. செரிமானம். முட்டைக்கோஸ் முட்டைக்கோசில் உள்ள நார்ச்சத்து செரிமான அமைப்பு சீராக வைத்திருக்க உதவுகின்றன. நோய் எதிர்ப்பு மண்டலம். முட்டைக்கோஸ் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவடைய உதவுகிறது. வீக்கம். சில ஆய்வுகள் முட்டைக்கோசில் உள்ள சேர்மங் சேர்மங்கள் வீக்கங்கள் குறைக்கும் என்று கூறுகின்றனர். புற்றுநோய் முட்டைக்கோஸ் உள்ள ஆக்சிஜன் போன்ற புற்றுநோயின் அபாயத்தை குறைக்க உத உதவும். எலும்பு ஆரோக்கியம் எலும்பு ஆரோக்கியம் முட்டைக்கோஸில் வைட்டமின் கே மற்றும் கால்சியம் இருப்பதால் எலும்புகளை வலுவடைய உதவுகிறது. கண் பார்வை முட்டைக்கோஸில் உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வைக்கு நல்லது. சரும ஆரோக்கியம் முட்டைக்கோஸில் உள்ள நார்ச்சத்து செரிமான அமைப்பை சீராக வைத்திருக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை முட்டைக்கோஸில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவடைய உதவுகிறது. வீக்கம் சில ஆய்வுகள் முட்டைக்கோஸில் உள்ள சேர்மங்கள் வீக்கத்தை குறைக்கும் என்று கூறுகின்றனர். புற்றுநோய் புற்றுநோய் முட்டைக்கோஸில் உள்ள ஆக்சிஜன் போன்ற போன்றவர்கள் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கவும் எலும்பு ஆரோக்கியத்தையும் முட்டைக்கோஸில் வைட்டமின் சி கே.